அண்ணா, நான் ஒரு போலீஸ்காரனுடைய மனைவி, எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் இன்னைக்கு ஏதோ பயங்கரமாக நடக்க போதாம், ஃபோர்ஸை கொண்டாந்து இறக்க போகிறாங்களா, நீ வந்துருன்னு சொல்கிறாங்க, நான் போக போகிறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குங்க, உங்களோட உட்காந்தேன், கொஞ்சம் சொல்லிடுங்க. என்ன இது, என்ன உளவியல் யுத்தம் இது? ஏதோ வெறும் தமிழ்நாடு அரசு மட்டும் பண்ணுச்சு, தமிழ்நாட்டு காவல்துறை மட்டும் பண்ணுச்சு, அதை மட் அப்படியெல்லாம் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. ஒரு காவல்துறை கயவன் அந்த குழந்தைய புடுங்கி நான் கடலில் வீச போகிறேன், வெளியே வரீங்களா வீசட்டுமான்னு கேட்டப்ப அந்த குழந்தையும் கதறி அந்த தாயும் கதறி. அவர்கள் குடிசையில் இருந்தால் அவர்கள் என்ன கீழ்த்தரமானவர்களா? அவர்களுக்கு உயிர் இல்லையா? அவர்களுக்கு ஒழுக்கம் இல்லையா? அவர்களுக்கு மானம் இல்லையா? குடிசைக்கு நெருப்பு வச்சிங்கன்னா ஒரு பெண் போலீஸ், அவங்க எப்படி பெண்ணாக பிறந்து எப்படி ஒரு ஒரு இரக்கமற்ற ஒரு தனம் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. ஆனால் நாளைக்கு மேனகா காந்தியோ பீட்டாவோ அல்லது சுப்பிரமணிய சாமியோ யாராவது எங்களுக்கு எதிரானவர்கள், எங்கள் இனத்தின் எதிரிகள் யாராவது அங்கே வந்து மேல்முறையீடு செஞ்சு ஒருவேளை இந்த நிரந்தர சட்டம்னு நீங்கள் சொல்கிறது தடைபட்டா நாங்கள் என்ன செய்யறது? மறுபடியும் நாங்கள் போராடுவோம்.
இருபத்தி மூணாம் தேதி போலீஸ் தடியடி நடத்திய போது நீங்க எங்க இருந்தீங்க?
இருபத்தி மூணாம் தேதி காலையில் நான் இல்லை, தொடர்ந்து நான் அங்கே இருந்ததுனால நான் எப்போவுமே ஒரு மூணு மணி நாலு மணி இந்த மாதிரி புறப்படுவேன். அன்னைக்கும் அதுபோல் ஒரு ரெண்டரை மூணு அந்த கணக்கு எனக்கு வந்து என்னால் உட்காரவே முடியல அப்படின்னா நான் புறப்படுவேன். அப்படி அன்னைக்கு புறப்பட்டேன். அடிதடி நடத்தி என் தம்பிகளும் தங்கைகளும் கதறாங்க காயப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு செய்தி வந்ததும் காவல்துறையை தாண்டி தாண்டி நான் அந்த பட்டினப்பாக்கத்துக்கு போய் அதன் வழியாக காவல்துறை நிற்கும்போது பெண்கள் வழியாக எல்லாத்தையும் அழைச்சிட்டு அதன் ஊடாக ஊடறுத்து நான் என்னுடைய போராடிக்கிட்டு இருக்கிற என் தம்பி தங்கைகளுக்கு கூட்டத்துக்குள்ளே வந்து அங்கே நான் நின்னேன். நீங்கள் அடிங்க கொல்லுங்க, நாங்கள் ஒருபோதும் ஓய மாட்டோம்னு நின்னோம். அது என்ன நடந்தாலும் சரின்னு. ஆக அதனுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து அது போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்து அதன் பிறகு அரசு அழைச்சி சட்டமன்றத்தில் சட்டம் ஏற்றப்படுது, நீங்கள் வாங்க பாருங்க, நம்புனா நீங்கள் வந்து சொல்லுங்கன்னாங்க. தம்பிகளோட அவர்களோட அனுமதியோடு நான் போனேன், பார்த்தேன். அது மட்டும் இல்லை, அவர்கள்ட்ட நேரடியாக சபாநாயகர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் சட்டம் இயற்றிருக்கீங்க. அவர் அறையில் உட்காந்து. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் சரி, ஆனால் நாளைக்கு மேனகா காந்தியோ பீட்டாவோ அல்லது சுப்பிரமணிய சாமியோ யாராவது எங்களுக்கு எதிரானவர்கள், எங்கள் இனத்தின் எதிரிகள் யாராவது அங்கே வந்து மேல்முறையீடு செஞ்சு ஒருவேளை இந்த நிரந்தர சட்டம்னு நீங்கள் சொல்கிறது தடைபட்டா நாங்கள் என்ன செய்யறது? மறுபடியும் நாங்கள் போராடுவோம்.
யாராக இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து போராடுவோம். நேராக கேட்கும்போது அவர் சட்டுன்னு, என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, நாங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சருக்கு அஞ்சலி செலுத்தி சபையை ஒரு நாள் கலைச்சி மறுநாள் தான் நாங்கள் வேலையை தொடங்கினோம். ஆனால் உங்களுடைய மாணவர்கள் போராட்டத்தினுடைய நெருக்கடியினால் வேறு வழியே இல்லாதனால அதை மறுநாள் தள்ளி வச்சுட்டு நாங்கள் செய்கிறோம், எங்களை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு காலமும் அவர்கள் ஒருவேளை மே அது தடை வாங்கிறதுக்கு முயற்சி செய்யலாம், ஆனால் தடை கிடைக்காது, ஏன்னா இது சட்டம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் பேசிக்கிட்டு அவர்கள் ஆலோசனைப்படி, மோடி அவர்களுடைய ஆலோசனைப்படி தான் செஞ்சுருக்கோம். இதில் தமிழ்நாடு கவர்னர் கையெழுத்து போட போகிறார். அது ஏற்கனவே ஜனாதிபதிகிட்டையும் நாங்கள் பேசிட்டோம், அவரும் ஒப்புதல் கொடுக்கறதா சொல்லிட்டாரு. ஆக அவர்களுக்கும் அனுப்பி வைக்கிறோம். நூறு சதவீதம் இந்த சட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது, இது சட்டம், அவசர சட்டம் இல்லை, சட்டம். நாங்கள் நானும் வெளியில் வந்து நன்றி, இந்த சூழலில் இப்படி பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் எங்களுக்கு ஒருவேளை நிராகரிக்கப்பட்டு மறுபடியும் நாங்கள் ஏமாற்றப்பட்டால் போராடுவோம்னு அப்பவும் சொன்னேன், இப்போவும் சொல்கிறேன். எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னா போராடுவோம்.
சமூக விரோதிகள் நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க அங்கேயே இருந்த ஒருவர். சோ இந்த சமூக விரோதின்னு சொல்றது யார?
எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு இடத்துல கூட ஒரே ஒருவரை கூட சமூக விரோதியை சத்தியமாக நான் பார்க்கல. சமூக விரோதி ஊடுருவி இருந்தால் யார் சமூக விரோதி உங்களால் அடையாளம் முடியும். ஏன்னா நீங்களும் ஆயிரக்கணக்கான உளவுத்துறையை உள்ள நிறுத்திருக்கீங்க, சில ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்திருக்கீங்க. எங்க பார்வைக்கு தெரியுதோ இல்லையோ, உங்க பார்வைக்கு யாரு திருடன், யாரு தேச துரோகி அல்லது யாரு தீவிரவாதி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஏற்கனவே உங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்கும். உங்க பார்வையில் உங்க ஸ்கேனிங்ல தப்பிக்க தப்பிச்சுலாம் எவனும் போக முடியாது. அப்ப யாருன்னு நீங்க கணக்கெடுத்திருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இன்னார் இப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரியான கலவரத்துக்கு பூந்திருக்காங்கன்னு நீங்க சொல்லலாம். இப்போ எதுவுமே இல்லாத ரெண்டு நாளாக உள்ள பூந்து போலீஸ் அடிக்க போறாங்க அடிக்க போறாங்க அடிக்க போறாங்கன்னு நீங்க ஒரு ரூமரை பரப்பி பரப்பி அங்க இருக்கிற கூட்டத்தை கலைக்கிறதுலேயே குறியா இருந்தீங்க. அப்ப ஒரு பெண் போலீஸ் ஒரு சகோதரி வந்து சொல்லுது, பதறி அடிச்சுக்கிட்டு சொல்லுது, அண்ணா நான் ஒரு போலீஸ்காரனுடைய மனைவி, எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு இன்னைக்கு ஏதோ பயங்கரமா நடக்க போதான், ஃபோர்ஸை கொண்டாந்து இறக்க போறாங்களா, நீ வந்துருன்னு சொல்றாங்க, நான் போக போறேன், எனக்கு கஷ்டமா இருக்குங்க, உங்களோட உட்காந்தேன், கொஞ்சம் சொல்லிருங்க. என்ன இது, என்ன உளவியல் யுத்தம்? அப்ப இதை திட்டமிட்டது யாரு? நீங்க தானே. ரெண்டு நாளாக இது தொடர்ந்துகிட்டே இருந்தது இல்லை, அப்ப நீங்க தான் திட்டமிட்டிருக்கீங்க, எங்களில் யாரும் திட்டமிடலை. அசிங்க அசிங்கமாக திட்டி அடிங்கடா அப்படின்னு அந்த உத்தரவை யார் கொடுத்தது? செத்து போச்சு அவங்க ரத்தம்.
எங்கள் ரத்தம் சாகாம அது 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 வெப்பமாக வெறியோட உரிமை மீட்க நிற்கும் போது கூட நாங்கள் வந்து மனிதத்தன்மை இழக்கலை. ஆக நேர்மையாக போராடுறோம் போராடுறோம்னு நீங்கள்லாம் சொல்லி நேர்மையாக போராடின எங்களை உங்களுக்கு எப்படி அடிக்க மனசு வந்தது? அந்த அடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சாப்பாடு அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க காவல்துறைக்கு. எப்படி உங்களால் அடிக்க முடிஞ்சது? அடிக்கிறதுக்கு உத்தரவிட முடிஞ்சது? உத்தரவிட்டாலும் உங்களால் எப்படி அடிக்க முடிஞ்சது? அல்லது எங்கேருந்தோ வந்த அந்த ரகசிய உத்தரவுகளுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பணிஞ்சீங்க?
இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நிரந்தர சட்டம் வராம போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆர்ஜே பாலாஜி, லாரன்ஸ், ஆதி எல்லாருமே இருபத்தி மூணாம் தேதியில இருந்து கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்றீங்க. அது எதனால?
ஒரே ஒரு விஷயம்தான், கமல் அவர்கள் வந்து தொடக்கத்திலிருந்தே சொன்னார். அது அவருடைய சில கருத்துக்கள் வந்து ரொம்ப சிலது விவாதத்துக்கு உட்படுறதாகவும் அல்லது முரண்பாடான கருத்துக்களாகவும் சில பேர் சில விதமாக பேசலாம். ஆனால் அவர் ஒரு விஷயம் சொன்னார், திரைக்கலைஞர்கள் அந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா போனால் அது சிக்கலுக்குள்ளாகுங்கிறது அது யதார்த்தம், காலகாலமாக அது நடந்துட்டு வர்றது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் போனீங்க, நீங்களும் திரைக்கலைஞர். என்னுடைய பதிமூணு வயசுலேருந்து என் வாழ்க்கை என் இனத்தின் போராட்டத்துக்காக நின்றுக்கிட்டு இருக்கு. நான் ஒன்றும் பெரிய தியாகின்லாம் சொல்லலை. அப்புறம் ஒப்பனையோடு வந்த எவ்வளவோ பேர் அந்த சாயம் வெளுத்து போன கதை இந்த உலகத்துக்கு தெரியும். அவர்களெல்லாம் கூட பொதுவாக சொல்லிக்கிறாங்க அங்கே தீய சக்திகள்னு. அதில் யாரை சொல்கிறாங்கன்னு பார்க்குறவங்க தான் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனாலும் கூட மறுபடியும் நீங்கள் வந்து நில்லுங்க, தமிழனா நில்லுங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் எந்த மொழிக்காரர்கள் அவனால் இருக்கலாம், உணர்வோட நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க. ஆனால் இங்கே நிற்கப்பட்டதில் எழுபத்தஞ்சு சதவீதம் என் தாய்மொழி தமிழை பேசாதவர்கள் அங்கே வந்து தலைமை எடுக்க நின்னது தான் இன்னைக்கு எங்களுடைய இனம் கொதிச்சு அது இன்னைக்கு எப்படியெல்லாம் பகிரிக்கிட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்லேயும் முகநூல்லையுங்கிறது தெரியும். நீங்கள் வாங்க, நில்லுங்க. நீங்கள் தமிழ் இனமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு தகுதி இருந்தால் நீங்கள் நின்று நேராக நின்று உறுதியாக நின்று போராடுங்க, நடுப்புற ஓடி போயிடாதீங்கிறதான். அப்படி இல்லாமல் உங்களை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு தமிழ் இனத்தின் தலைவனாகிறதுன்னா தோலை உரிச்சு அனுப்பிடுவான் தமிழன், நானாக இருந்தாலும்.
போராட்டக்காரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த மீனவ மக்கள் மீதான தாக்குதல் மற்றும் கைது நடவடிக்கை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இது என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல. இது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனத்திலையும் காட்டு மிராண்டித்தனம். இது உச்சமான காட்டு மிராண்டித்தனம். ஏன்னா எது எதுக்காக எங்களுடைய எங்களுடைய மீனவர்கள் வாழ்கிற எங்களுடைய குப்பத்தில், எங்களுடைய தாழ்த்தப்படுத்தப்பட்ட எங்களுடைய உயிரான உறவுகள் வாழ்கிற அந்த பகுதிகளில் எதுக்காக நீங்கள் உள்ள நுழைஞ்சு எங்களுடைய சகோதரர்களை எதுக்காக அடிக்கணும், எதுக்காக துரத்தணும், எங்கள் பெண்களை எதுக்காக மானப்பங்கப்படுத்தணும்? அவர்கள் குடிசையில் இருந்தால் அவர்கள் என்ன கீழ்த்தரமானவர்களா? அவர்களுக்கு உயிர் இல்லையா? அவர்களுக்கு ஒழுக்கம் இல்லையா? அவர்களுக்கு மானம் இல்லையா? ஆக இது வந்து இது வந்து மிக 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 வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நிலை தொடர்ந்தா மாணவர்களோட நான் போவேன், இல்லாட்டா தனியாக கூட நான் போய் நிற்பேன். ஆக மறுபடியும் நீங்கள் என்ன அடிங்க, என்ன வேணாலும் மறுபடியும் எழுகிற அந்த போராட்டத்தை நீங்கள் அடக்கவே முடியாது. இந்த போ இதெல்லாம் இனிமே நீங்கள் அடிக்க அடிக்க அடக்க அடக்க இது எழுந்து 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 இது ஒரு எரிமலை போல நின்றுக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? உங்க மேல குண்டு வீசினாங்களா? உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களா? என்ன? யாராவது ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து தவறு செஞ்சாங்கன்னா அவங்கள பிடிங்க. ஒட்டுமொத்தமாக கதவை அடிக்கிறது, திறக்கிறது, உள்ள இருக்கிற எங்களுடைய தங்கச்சிகளை பிடிக்கிறது, அல்லது அவர்களை அசிங்கப்படுத்துறது, தொடக்கூடாத இடத்துல தொடுறது. ஒரு நொடி நினைச்சு பாருங்க, திருப்பி அருவருப்பாக நடக்கிற இனம் நாங்கள் இல்லை. யாராவது ஒருத்தன் உங்க வீட்டுக்குள்ள புகுந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் பண்ணா உங்களால தாங்கிக்க முடியுமா? அப்ப எங்களுடைய தங்கச்சி எங்களுடைய அக்காக்கள்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? அது குடிசைக்கு நெருப்பு வச்சிங்கன்னா அவனால் எழவே முடியாது. ஏன்னா அதுதான் அவனோட சொத்து, வேற எதுவுமே இல்லை. அதுக்கு போய் நெருப்பு வச்சிருக்காங்க ஒரு பெண் போலீஸ். அவங்க எப்படி பெண்ணா பிறந்து எப்படி ஒரு ஒரு இரக்கமற்ற ஒரு தனம் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. இதெல்லாம் வேண்டாம். கவிஞர் காசி ஆனந்தன் எழுதின ஒரு பழமொழி தான் ஞாபகம், ஒரு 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 சின்ன குட்டி கவிதை ஞாபகம் வருது. மாடியிலிருந்து துப்பினால் குடிசையில் விழும், குடிசையிலிருந்து துப்பினால் மாடியே விழும். அந்த நிலையை ஏற்படுத்தக்கூடாது அதிகார வர்க்கங்கள்.
ஆறு நாட்கள் அமைதி வழியில நடந்த மாணவர்களோட போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு ஒரு தேர்ந்த இராணுவம் எப்படி ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு பெரும் மக்கள் தொகையை ஒரு பாதுகாப்போட வச்சிருக்கோமோ, அதையும் தாண்டி ஒரு இராணுவம்னா கூட ஒரு அசம்பாவிதம், பெண்கள் மேலே பார்க்குற பார்வை, சில சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கும். இராணுவம்னாலே இருக்கும். காவல்துறை ஒரு இடத்துல பாதுகாப்புல இருந்தாலும் இருக்கும். இது உலகம் பூரா நடந்தது. ஆனால் பல லட்சக்கணக்கான, சில நேரங்கள்லாம் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வந்துட்டு போனாங்க. பெண்களோட, குடும்பத்தோட, சிறுமிகளோட, இளம்பெண்களோட, இப்படி எங்களுடைய அக்கா தங்கச்சி, எங்களுடைய உறவுகள், இப்படி அப்படியான ஒரு அந்த ஒரு கண்ணியமான பார்வையோட அவர்கள் எல்லாம் நம்பி கால் வச்சு கால் நடக்க முடியாத அந்த ஒரு ஒரு நெருக்கடியான நிலையில கூட ரொம்ப அழகா உன்னதமான உறவுகளோட பார்வைகளோட அது நடந்தது. ஆக அவர்கள் மேல வன்முறையை பிரயோகப்படுத்தி, அதாவது ஒரு சகோதரி தன் வயிற்றுல பூக்க போற ஒரு பூ போல இருக்கிற பிள்ளையோட அவள் எவ்வளோ உரிமையோட எவ்வளோ நம்பிக்கையோட உட்காந்துருப்பா. அவள் வயிற்றுல மிதிச்சு ஒரு பிறந்த பிள்ளைய கடல் அலைகளுக்குள்ள எங்களை கைது பண்ணால் நான் விழுந்து செத்து விடுவேன்னு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உள்ளே போனப்ப ஒரு குழந்தையோட தானும் நின்று தன்னுடைய தம்பிகள் செத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கதறி பார்த்துக்கிட்டு இருந்தவள்கிட்ட ஒரு காவல்துறை கயவன் அந்த குழந்தைய புடுங்கி, நான் கடல்ல வீச போறேன், வெளியே வரீங்களா, வீசட்டுமான்னு கேட்டப்ப அந்த குழந்தையும் கதறி அந்த தாயும் கதறி இந்த ரெண்டையும் பார்த்து கடல்ல கடல் தண்ணியில நின்றுட்டு இருக்க என்னுடைய தம்பிகளும் கதறி, அதன் பிறகு ஏறி வந்தப்ப அப்பவும் அவர்களை அடிச்சு, இது நினைச்சே பார்க்க முடியாத காட்டு மிராண்டித்தனம். இது வந்து என் இனம் ஈழத்துல முள்ளிவாய்க்கால்ல எப்படி ஒரு கடல் பரப்புல சுத்தி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள லட்சக்கணக்கான மக்களை நிறுத்தி நாலா பக்கமும் குண்டெறிஞ்சு எப்படி கொன்னுச்சோ அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இல்லைங்கிறத எங்களுக்கு நேரடியாக இந்த அரசுகள் நின்று செஞ்ச இந்த காட்டுமிராண்டித்தனத்தில் நாங்கள் அதை உணர முடிஞ்சது. இது ஏதோ வெறும் தமிழ்நாடு அரசு மட்டும் பண்ணிச்சு, தமிழ்நாட்டு காவல்துறை மட்டும் பண்ணிச்சு, அதை மட் அப்படியெல்லாம் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. ஆயுதம் வச்சா ஒரு இடத்துல இருக்கும், தூக்கி போட்டால் ஒரு இடத்துல விழும். ஆனால் இதை யார் ஏவுனாங்கிறது தான் முக்கியம். இந்திய அதிகார வர்க்கம் மோடி அரசு அவர்கள் திட்டமிட்டு கவர்னர் வழியாக நெருக்கடி கொடுக்கப்பட்டு என் இனத்தின் மேலே ஏவப்பட்ட வன்முறை இது. அதற்கு தமிழ்நாடு அரசு பணிஞ்சுது. அதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம்.
இளைஞர்களோட இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சுதான் நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் வெற்றி. எப்படின்னா எங்களுக்கு சட் அதாவது இந்த ஸ்டே எல்லாம் உடஞ்சி எங்களுக்கு வந்தால் தான் அது ஒரு கம்பீரமான வெற்றி. இது எப்படி நான் பெரிய வெற்றின்னு சொல்கிறேன்னா, எங்களுடைய மாணவர்களுடைய இளைஞர்களுடைய இந்த ஒரு உறுதியான நெஞ்சுரமிக்க இந்த போராட்டத்தை பார்த்து ராத்திரியில் அவசர அவசரமாக முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போகிறாங்க.
அதாவது ஐம்பது எம்பிக்களோட வந்த போது கூட கதவை சாத்தி பார்க்க மாட்டேன்னு சொன்ன பிரதமர் அவசர அவசரமாக அழைச்சி பேசுகிறார். தன்னுடைய மற்ற இது சம்பந்தமான துறைகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்றாரு. இதெல்லாம் ஒரு ஒரு தீ தீ மிதிக்கிறது போல, தீயில ஓடுகிற ஒரு மனிதனை போல இதெல்லாம் வேக வேகமாக நடக்குது. ஆக தமிழனுக்காக இயங்காத ஒரு மத்திய அரசு, தமிழனுக்காக, தமிழனுக்குன்னா இயங்காது, தமிழனுக்குன்னா தமிழன் வாரான்னா ஒரு உரிமைக்காக ஒரு சின்ன பூட்டை விட மிகப்பெரிய பூட்டு போடுற இந்திய அரசு, உள்ள நுழையக்கூடாதுன்னு ஒரு பெரும் சுவரை எழுப்பி உங்களை பார்க்க கூட நாங்கள் தயாரா இல்லைன்னு சொல்லுகிற இந்திய அரசு, வாங்க வாங்க சீக்கிரமா வாங்கன்னு பேசி இன்னைக்கு வந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குல்ல, அதுவே எங்களுக்கு வெற்றி. ஆனால் இதில் நீங்கள் நுணுக்கமாக நூதனமாக எங்களை ஏமாத்துனா மறுபடியும் எழுந்து நின்று போராடுவோம். அது எங்களுடைய வெற்றியில தான் முடியும். இப்போ நீங்கள் உலகத்தின் மத்தியில் தலை குனிஞ்சதை விட இதை விட மோசமாக தலை குனிய வேண்டியது இருக்கும். அப்பவும் நாங்கள் அறத்தோடு தான் போராட போகிறோம், நேர்மையோடு தான் போராட போகிறோம். நீங்கள் ஒருபோதும் தப்பிக்க முடியாது, தப்பிக்க விட மாட்டோங்கிறது தான்.